வணக்கம் Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினாறாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை இப்படி இருக்க போது தான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறோம், மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது நல்லாயிருக்கும். இதோட வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ஸோ என்னடா அது தசாபுத்தி பலன்களை பற்றி எதுவும் சொல்லலைன்னா இப்போ தசாபுத்தி பலன்களை நம்ம தனி வீடியோவாக போட்டுறோம். காரணம் என்னென்னா இதுவே பெரிய வீடியோ மா மாறிடுது. ஸோ அது கொஞ்சம் சிரமமாக இருக்கின்றனால அது தனி வீடியோ வரும். ஸோ தசாபுத்தி பலன்கள் தனி வீடியோ வரும், கண்டிப்பாக பாருங்கள். ராசி ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சனி. சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டில் இருக்கும்போது நல்ல என்ன சொல்ற வக்கரமாக இருக்கும். கொஞ்சம் பிடிவாதமாக பேசுவீங்க, நான் இப்படி தான் அப்படி தான்ற ஒரு பிடிவாதங்கள் கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சனி வக்கரம், அது மட்டும் இல்லாமல் அது குருவின் சாரத்தில் போகும்போது அஞ்சில் இருக்க குருவின் சாரத்தில் போகும்போது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்போது மூன்று பன்னிரெண்டு அஞ்சு நாளே குழந்தைகளுக்காக நிறைய அலைச்சல்கள் இருக்கும், குழந்தைகளுக்காக நிறைய ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும், குடும்பத்திற்காக கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மூணாம் அதிபதி அஞ்சில். ஸோ மூணாம் அதிபதி அஞ்சில் வந்து செவ்வாயோட சாரத்தில் போகும்போது வேலை வேலை சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் வேலை பளுக்கள் அதிகமாக இருந்தாலும் வேலையில் அடுத்தடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலாம் அதிபதியான செவ்வாய் ஆறில் இருக்கும்போது வீடு வாசல் சொத்துக்கள் ஏதாச்சும் லோன் போட்டு வாங்கலாம், வண்டி ஏதாச்சும் இஎம்ஐ போட்டு வாங்கலாமாங்கிற எண்ணங்கள்லாம் வரும். ஸோ அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து ஒம்போதில் வந்து நீச்சமாக இருக்கும்போது குழந்தைங்க படுத்துகிற பாடலாம் ஒரு மாதிரியாக இருக்கும். என்னடா எங்கள் அப்பனை மாதிரியே வந்து துணைஞ்சிருக்குன்னு அப்படியே வந்து புலம்புவீங்க. ஸோ அப்பா மேலே உங்களுக்கு என்ன மரியாதை இருக்குன்றதை பார்த்துக்க. ஏன்னா வந்து என்றைக்குமே வந்து இந்த மகர ராசிக்காரங்க வந்து அப்பாவோட கேரக்டரைசேஷன் வந்து ஒத்தே போகாது. ஏன்னா வந்து எட்டாம் அதிபதி சூரியனாக வரும்போது அந்த காரகத்துவம் வந்து எங்கள் அப்பனோட ஒரு கேரக்டர் வரவே கூடாதுவீங்க. ஸோ புள்ள வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் அப்பாவை ஒத்துக்க சில விஷயங்கள்லாம் பண்ணுவான், என்னடா அவன் டேடி மாதிரியே பண்ணுறான் டேய் அப்படிங்கிற மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ஃபீலிங் வரும். ஓகேங்களா? ஸோ அது வந்து அப்படி தான் இருக்கும். அதே மாதிரி அஞ்சில் குரு இருக்கிறது. ஸோ அஞ்சில் குரு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான விஷயங்கள். ஸோ அஞ்சில் இருக்க குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பதுடைய பார்வை இருக்கனால ஒன்றும் தப்பாகாது. பட் இருந்தாலும் அந்த சுக்கிரன் அங்கே இருக்கிற வரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இப்போ வியாழக்கிழமை வரை கொஞ்சம் படுத்தோம், வியாழக்கிழமை மேலே எல்லாமே சிறப்பாக போயிடும். அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதியான புதன். ஸோ ஆறாம் அதிபதியான புதன் வந்து எட்டில் இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து சில நெருக்கடிகள் கொஞ்சம் டென்ஷன்ஸ்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதியான ச சந்திரன். ஸோ ஏழாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் நல்லாயிருக்கும். ஸோ நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல ஒரு லாபங்கள், சந்தோஷங்கள், குதூகலங்கள், கணவன் மனைவியோட இருக்கிறது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. எட்டில் சூரியன் நல்ல ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது பாசஸ் கிட்ட கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்தாங்க. மேலதிகாரிகள் நம்மளை போட்டு பார்ப்பாங்க. நல்லா கொஞ்சம் பார்த்துருக்கிறது இந்த வார்த்தை கொஞ்சம் பார்த்துருந்துங்க. ஏன்னா வந்து அது உத்திர நட்சத்திரத்திலே போகும்போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஒன்பதாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த உறவுகள் வெளிநாட்டில் இருக்கணும் ஒரு மன உளைச்சல் இருக்கும். நடாது நம்மளை இப்படி நடத்துவாங்களே, சே என்ன கேவலமான பொழப்பு இது, இதுக்கெல்லாமா இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டுட்டு உள்ளுக்குள்ளே புலம்பிப்பீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்.
ஸோ அப்பாவுடைய செயல்பாடுகள், டேடி பண்ணுற வேலைகள்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே புலம்புறதும் உண்டு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். பத்தாம் அதிபதி சுக்கிரன் நீச்சமாக ஒன்று. வியாழக்கிழமை வர தொழில் ரீதியான விஷயங்களும் சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்கும். இந்த தொழில் பண்ணுமா, இந்த தொழில் இவ்வளோ கேவலமாக நடத்துகிறானுங்களே, ஒரு மரியாதையே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஃபீலிங் இருக்கும். பட் அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி செவ்வாய் செவ்வாய் வந்து ஆறில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்களாக ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பன்னெண்டாம் அதிபதியான குரு. ஸோ பன்னெண்டாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அஞ்சில் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா போகலாம், வெளில வெளியூர்லாம் போகலாம், ஏதாவது கோயில்கள் நீங்களாம் போகணும்னு தோணுதும் அப்படின்னு சில பேர் வந்து கோயில்களுக்கு ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயம், நல்ல மாற்றங்களாக இருக்கணும். ஒரு பிரார்த்தனை அவசியம். மனசார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து மூணு விஷயங்க. ஸோ வாழ்க்கையில் வந்து நமக்கு வந்து மேஜராக பாதிக்கிற ஒரு மூணு விஷயங்கள், அதுலேருந்து நம்ம எப்படி வரது அப்படிங்கிறது தான். ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏதோ ஒரு ட்ராப்பில் வந்து மாட்டின மாதிரி இருக்கும். நம்ம எதுவும் பண்ணலைங்க, ஆனால் எங்கே போனாலும் நம்மளை இப்போ சுற்றி சுற்றி அடிக்கிறாங்கன்ற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு காரணம் என்னென்னா நம்ம மூதாதையர்கள், நம்ம முன்னோருடைய ஒரு சில பிரச்சனைகள் நம்மளை பாதிக்குது. இதிலேருந்து வெளியில் வரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா திதி. ஸோ நீங்கள் ஒரு திதியில் பிறந்திருப்பீங்க, அந்த திதி சூனியம்ங்கிற ராசிகள் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து மாட்டிகிட்டு இருக்கும் சில கிரகங்கள். ஸோ அதுக்கான தெய்வங்கள் இல்லை அதுக்கான அந்த திதிக்கான ஒரு மந்திர உச்சாடனங்கள் இருக்கும். நீங்கள் அது சும்மா யூடியூப்பில் போனீங்கன்னா நிறைய இருக்கும். ஸோ கோயில்களுக்கு போயிட்டு வரதோ இல்லை அந்த பர்டிகுலர் இறைவனை வணங்குறதுனால நீங்கள் கண்டிப்பாக வந்து அந்த மூதாதையருடைய ஆத்மா சாந்தி அடைஞ்சு நீங்கள் வந்து அந்த பூர்வீக கர்மாலேருந்து வெளில வரங்க. இது வந்து நீங்கள் செய்யலை, பட் உங்களுக்கு வந்து ஏதோ போகிற இடங்கள்லாம் ஒரு ட்ராப் வந்து இடிக்கிற மாதிரியே இருக்கும். எவனோ செஞ்சிட்டாங்க முடியலைங்க அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அது திதிக்கான விஷயங்கள். ஸோ உங்கள் திதி என்ன திதியோ அதுக்கான வழிபாடு பண்ணும்போது அந்த பூர்வீக கர்மாங்கிறது கண்டிப்பாக விலகுங்க. அதுக்கு அடுத்தது நடைமுறையில் இப்போ டே டு டே லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப சங்கடமாக இருக்குங்க, இன்றைக்கி என்ன பண்ணுவேனே தெரியல, டெய்லி ஒரே பிரச்சனையாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறவங்க வந்து நட்சத்திரம். ஸோ நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்தீங்களோ ஸோ அந்த நட்சத்திரத்துக்கான தெய்வங்களை வணங்குவதோ, உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை அந்த நட்சத்திரம் வர நாளைக்கு வணங்குறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அந்த நட்சத்திரத்துக்கான ஒரு கர்மா நட்சத்திரம்னு ஒன்று வரும், கர்ம கிரகம்னு ஒன்று வரும். அது சம்மந்தமான பொருட்கள் வாங்கி கொடுக்குறது. ஸோ பொருட்கள்னால் கர்ம நட்சத்திரங்கிறது வந்து நீங்கள் யூடியூப்பில் போனால் நிறைய கிடைக்கும். ஸோ அது உங்கள் நட்சத்திரத்துக்கு என்ன கர்ம, உதாரணம் சொல்லப்போனால் இந்த கேட்டை நட்சத்திரம்னு வச்சுக்கோமே, கேட்டை நட்சத்திரத்துக்கு வந்து சந்திரன் வந்து வரும். ஸோ அப்போ உணவு வாங்கி கொடுக்குறது. ஸோ ஏதோ ஒரு உணவு வாங்கி கொடுக்குறது. திருவோணம்னா சுக்கிரன் வரும். சுக்கிரன் வந்து ஏதாச்சும் வந்து பெண்கள் சம்மந்தமான விஷயங்கள், பெண்களுக்கு வந்து ஏதாச்சும் நல்லது பண்ணுறது, ஒரு பெண்களுக்கு வந்து சேலை எடுத்து கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது அது வந்து உங்களுக்கு வந்து அந்த பர்டிகுலர் நட்சத்திரம் வர அன்னைக்கு பண்ணும்போது உங்களுக்கு அன்றைய அந்த டே டு டே லைஃப்பில் இருக்கிற தினமும் நீங்கள் சந்திக்கிற பிரச்சனையிலேருந்து இது வந்து வெளியில் கொண்டு வரும். ஸோ இது வந்து ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும்.
நாளைக்கு என் பேரன் புள்ள பேரன் எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும், எனக்கு நாளைக்கு வந்து ரொம்ப சிறப்பாக அமையணும், நான் ரொம்ப சூப்பராக இருக்கணும்னா நீங்கள் பிறந்த கிழமை, ஸோ நீங்கள் பிறந்த கிழமை அன்றைக்கி இறை வழிபாடு. ஸோ அந்த கிழமைக்கான தெய்வம். ஸோ சனினா குலதெய்வத்தை வச்சுக்கலாம். ஸோ உங்கள் குலதெய்வத்தை பிடிக்கிறது. சாமி எனக்கு குலதெய்வமே தெரியாது அப்படின்னீங்கன்னா ஐயப்பன். ஸோ ஹரிஹர சுதன் ஐயப்பன், குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு வந்து ஹரிஹர சுதன் ஐயப்பன் தான் குலதெய்வமாக வச்சுக்கிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணும்போது ஸோ அது வந்து வேறு ஒரு லெவலில் வந்து உங்களை கண்டிப்பாக கொண்டு போவாங்க. ஸோ அது வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள், அதோட எஃபெக்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இப்போ சப்போஸ் வந்து வெள்ளிக்கிழமையில் வருதுன்னு வச்சுங்களேன். வெள்ளிக்கிழமைங்கிறது யார்? மகாலட்சுமி, சுக்கிரனுடைய தினம். ஸோ சுக்கிரனுக்கான தெய்வங்களை வழிபாடு பண்ணுறது. ஸோ ஸோ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போய்ட்டு இந்த மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுறது, இந்த பெண் தெய்வங்களை வழிபாடும்போது கண்டிப்பாக அந்த எஃபெக்டை கண்டிப்பாக கொடுத்துருங்க. இப்போ புதன் போது பெருமாளை குறிக்கும். ஸோ பெருமாள் கோயிலுக்கு புதன்கிழமையில் நீங்கள் பிறந்தவர்களாக இருந்தாலும் புதன்கிழமையில் வந்து பெருமாளை போய் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி அந்த கிழமைகள் நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு அது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களது சந்ததிகள், ஸோ ஃப்யூச்சரில் இருக்கிற சந்ததிகள்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மூணு விஷயம் நீங்கள் வந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த மூணு விஷயத்தை வந்து தவிர்த்து எல்லாமே வந்து ஃப்ரீயாக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் கர்ணம் ஒன்று இருக்குது. ஸோ கர்ணநாதன்ற ஒரு விஷயம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும். ஸோ அந்த தெய்வத்தை மனதார உள்ள வழிபாடு பண்ணிங்கன்னா அது சேஃப்டி மெஷர். ஸோ உங்களுக்கு டோட்டலாக வந்து ஒரு சேஃப்டி பண்ணி வைக்கும். ஸோ இந்த பஞ்சாங்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து இவ்வளோ ரகசியங்கள் இருக்குது. முக்கியமாக வந்து இதை வந்து நாங்கள் எப்படி இன்னும் மே வேறு மாதிரி பார்க்குறதா இருந்தால் ஒரு பிரசன்னம் பார்க்குறோம்னு வச்சுக்கோமே, ஒருத்தருக்கு ஜாதகம் இல்லைன்னா நம்ம பிரசன்னம் பார்ப்போம். ஸோ அந்த பிரசன்னம் பார்க்கும்பொழுது இவன் முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்கிறத வந்து திதியை வச்சும், ஸோ இவன் நடைமுறையில் எப்படி இருக்காங்கிறத வந்து நட்சத்திரத்தை வச்சும், ஃப்யூச்சரில் வந்து எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத கிழமையை வச்சும் வந்து தீர்மானம் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான விஷயம். ஸோ நீங்கள் இந்த வழிபாடை வந்து இப்படியே பண்ணிங்கனாலே ரொம்ப அற்புதமான இந்த நாலு விஷயத்தை பண்ணிங்கனாலே போதும், அற்புதமான பலன்கள். ஸோ வேலையில் வந்து வேறு லெவலில் வந்து உங்கள் லைஃப் மாற ஆரம்பிக்கும். கண்டிப்பாக பண்ணி பாருங்கள், சிறப்பான பலன்கள் உங்களுக்காக காத்துருக்குன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.